Mayiladuthurai அருகே காளி ஊராட்சியில் அரசு வீடு கட்டும் திட்டத்தில் கட்டப்பட்ட வீட்டின் உள்சுவர் இடிந்து விழுந்து ஐந்து வயது சிறுமி உயிரிழந்த விவகாரத்தில் வீடு கட்டும் திட்டத்தில் முறைகேடு நடைபெற்றுள்ளதாகவும் தரமற்ற முறையில் கட்டப்பட்டதால் விபத்து நேர்ந்ததாகவும் இதற்கு காரணமான ஒப்பந்ததாரர் மற்றும் பணியினை கண்காணிக்காத அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் ஊராட்சியில் அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரியும் கிராம மக்கள் கையில் சிறிய பேப்பர் பதாகைகள் ஏந்தி வந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை காளி ஊராட்சியில் அரசின் சார்பாக வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வீடு கட்டும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பாலையா என்பவருக்கு சொந்தமான அரசு வீடு கட்டும் திட்டத்தில் கட்டப்பட்டு முழுமை பெறாத வீட்டின் உட்புறச் சுவர் இடிந்து விழுந்து அங்கு விளையாடி கொண்டிருந்த சகானாஸ்ரீ என்ற ஐந்து வயது சிறுமி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த விவகாரத்தில் அரசு வீடு கட்டும் திட்டத்தில் முறைகேடு நடைபெற்றுள்ளதாகவும் அரசால் கட்டி கொடுக்கப்படும் வீடுகளின் கட்டுமான பணிகள் தரமற்ற முறையில் நடைபெற்றதால் விபத்து ஏற்பட்டு சிறுமி உயிரிழந்ததாகவும் குற்றம் சாட்டியும் தரமற்ற முறையில் கட்டுமான பணி மேற்கொண்ட ஒப்பந்ததாரர் மற்றும் கட்டுமான பணியை கண்காணிக்காத அதிகாரிகள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் இறந்த சிறுமியின் குடும்பத்திற்கு கூடுதல் நிவாரணம் வழங்கவும் அவரது வீட்டில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என வலியுறுத்தியும் காளி ஊராட்சியில் வீடு அற்ற ஏழைகளுக்கு இலவச வீட்டுமனை வழங்கி தரமான வீடு கட்டித்தர கோரியும் காளி அரசு மருத்துவமனையில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வசதி ஏற்படுத்த வலியுறுத்தியும் இறந்த சிறுமியின் குடும்பத்தினர் மற்றும் காளி ஊராட்சியைச் சேர்ந்த பொதுமக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கையில் பேப்பர் பதாகைகளை ஏந்தி வந்த கிராம மக்கள் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் முகாமில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனுவினை அளித்தனர். எங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட போது அதிகாரிகள் யாரும் எங்களுடன் பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை. எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதேபோல் கடந்த பதினைந்தாம் தேதி சுதந்திர தின விழாவை புறக்கணித்து ஊராட்சிகளில் கருப்பு கொடி ஏற்றி போராட்டம் நடத்தியதால் அங்கு வந்த காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் கிராம மக்களை மிரட்டுவது போல் பேசி சென்றுள்ளனர். எனவே காளி ஊராட்சி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான அடிப்படை வசதிகளை உடனடியாக செய்து தர வேண்டும். உயிரிழந்த சிறுமியின் குடும்பத்திற்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும். காளி ஊராட்சியில் கட்டப்பட்ட அரசு வீடுகள், தனிநபர் கழிப்பறைகள் கட்டுமான பணி முறைகேடுகள், அரசு திட்டப்பணிகளில் உள்ள முறைகேடுகள் குறித்து உயர்மட்ட குழுவினை அமைத்து ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் காலவரையற்ற தொடர் போராட்டத்தை முன்னெடுப்போம் எனவும் தெரிவித்துள்ளனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுகா காளி ஊராட்சியில் தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வீடு வழங்கும் திட்டத்தில் முறைகேடுகளும் ஊழல்களும் நிறைந்திருக்கிறது.
அரசு வழங்கிய தரமற்ற வீட்டின் கட்டுமான பணியின் காரணமாக கடந்த இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காளி ஊராட்சி பொய்கைக்குடி கிராமத்தில் பாலையா என்பவருக்கு ஒதுக்கப்பட்ட வீட்டின் உட்புற சுவர் இடிந்து விழுந்ததில் சகானா என்ற ஐந்து வயது சிறுமி அதே இடத்தில் உயிர் பலியானார். பொய்கைக்குடி மற்றும் காளி ஊராட்சிக்குட்பட்ட பல பகுதிகளிலும் அரசால் வழங்கப்பட்ட வீடுகள் தரமற்ற முறையிலும் மிக மோசமான வகையிலும் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த வீடுகள் எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விழலாம் என்ற நிலையில் இருக்கிறது. எனவே காளி ஊராட்சியில் அரசால் வழங்கப்பட்ட வீடுகள் வழங்கும் திட்டத்தில் நடைபெற்ற ஊழல்கள் மற்றும் முறைகேடுகளை கண்டறிவதற்கு உயர்மட்ட குழுவினை அமைத்திட வேண்டும். தரமற்ற வீட்டின் கட்டுமான பணியால் தான் சகானா உயிரிழந்தார். எனவே இதற்கு காரணமான கட்டுமான பணியில் ஈடுபட்டவர்கள், இதை கண்காணிக்க தவறிய ஊழலுக்கும் முறைகேடுக்கும் உடந்தையாக இருந்த அதிகாரிகள், பொறியாளர்கள் உள்ளிட்டவர்கள் மீது உரிய சட்டப்பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும். சகானா குடும்பத்திற்கு கூடுதலான நிவாரண தொகையையும் அவருடைய தாயாருக்கு அரசு வேலையும் வழங்க வேண்டும். காளி ஊராட்சி முழுவதும் விவசாயத்தை நம்பியிருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் வாழக்கூடிய பகுதியாக இருக்கிறது. அங்க நூறு நாள் வேலை திட்டமானது கடந்த எட்டு மாதங்களாக வழங்கப்படவில்லை. பொது விநியோக திட்டத்தின் கீழ் வழங்கக்கூடிய பொருட்கள் அனைத்தும் தரமற்றதாகவும் ஒரு நாள் வாங்கவில்லை என்றால் அந்த மாதம் முழுவதும் வாங்க முடியாத நிலை இருக்கிறது. உடனடியாக இதில் அரசு கவனம் செலுத்த வேண்டும். காளி ஊராட்சி முழுவதும் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் குடியிருப்பு மனைப்பட்டா இல்லாமல் மிக அவதிப்படுகிறார்கள். எனவே அவர்களுக்கு மனையுடன் கூடிய குடியிருப்பு பட்டாவும் தொகுப்பு வீடையும் உடனடியாக வழங்க வேண்டும். காலியில் இருக்கக்கூடிய அரசு ஆரம்ப சுகாதார நிலையமானது மயிலாடுதுறை வட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தினுடைய தலைமையிடமாக இருக்கிறது. அங்கு நோயாளிகளுக்கு முறையான தரமான சிகிச்சைகள் வழங்கப்படுவதில்லை. எந்த நேரமும் அங்கு மருத்துவர்கள் பணியில் இருப்பதில்லை. அதோடு காளி ஊராட்சியை சுத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட குக்கிராமங்கள் இருக்கிறது. அவர்கள் அவசர தேவைக்கு பயன்படுத்திக் கொள்வதற்கு நூத்தி எட்டு வசதியை காளி பகுதிக்கு உடனடியாக அறிவித்திட வேண்டும். காளி ஊராட்சியில் வருவாய்த்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை, மருத்துவத்துறை இணைந்து ஒரு சிறப்பு முகாமை நடத்தி காளி ஊராட்சிக்கு முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுடைய அடிப்படை கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு அரசு முன்வர வேண்டும். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த பனிரெண்டாம் தேதி காளியில் ஆயிரக்கணக்கான மக்களை அணிதிரட்டி போராட்டம் நடத்தினோம். கடந்த இருபத்தி மூணாம் தேதி சகானா உயிரிழந்ததிலிருந்து கடந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வரை இந்த மாவட்ட நிர்வாகத்திலிருந்து எந்த அதிகாரிகளும் காளி ஊராட்சியை சார்ந்த எந்த பகுதியையும் திரும்பி பார்க்கவில்லை. பொதுமக்களின் சார்பில் போராட்டம் கட்டமைத்த பிறகும் அதிகாரிகள், அரசு துறையை சார்ந்தவர்கள் காளி ஊராட்சியை சார்ந்த மக்களை சந்திக்கவில்லை. கடந்த பனிரெண்டாம் தேதி ஆயிரக்கணக்கான மக்களை அணிதிரட்டி போராட்டம் நடத்திய பிறகும் அதிகாரிகள் வந்து மக்களை சந்திக்கவில்லை, பாதிப்புகள் குறித்து ஆய்வு செல்ல செய்யவில்லை என்பதனால் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அன்று காளி ஊராட்சியை சார்ந்த பல பகுதிகளிலும் சுதந்திர தினத்தை புறக்கணித்து மக்கள் கருப்பு கொடி போராட்டத்தை நடத்தினார்கள். கருப்பு கொடி ஏற்றப்பட்ட பிறகு காவல்துறை, வருவாய்த்துறை, அதிகாரிகள் படையெடுத்து வந்து அங்கு மக்களை அச்சுறுத்தும் விதமாக இவர்களுடைய நடவடிக்கை இருந்தது. மக்கள் உறுதியாக தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து அந்த கருப்பு கொடி போராட்டத்தில் உறுதியாக இருந்தார்கள். அதன் பிறகு இரண்டு நாட்களாகியும் அரசு துறையை சார்ந்தவர்கள் காளி ஊராட்சி மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற முன்வரவில்லை. இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காளி பகுதியை சார்ந்த பொதுமக்கள் தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு வழங்க வருகை தந்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு வார காலகட்டத்திற்குள் காளி ஊராட்சியில் இருக்கக்கூடிய மக்களின் அடிப்படை கோரிக்கைகளை அரசு நிர்வாகம் நிறைவேற்றவில்லை என்றால் காலவரையற்ற தொடர் போராட்டத்தை பொதுமக்களின் சார்பில் காளி ஊராட்சியில் முன்னெடுப்போம் என்பதை இதன் வாயிலாக அரசுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.